நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஆகிய 3 மாநிலங்களிலும் தேர்தலில் போட்டியிடுகிறது. ஆந்திராவிலும் கேரளாவிலும் தனித்து போட்டியிடுகிறோம், தனி சின்னத்தில் போட்டியிடுகிறோம். ஆந்திராவில் 6 நாடாளுமன்ற தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது. குண்டூர் நாடாளுமன்ற தொகுதி ஆந்திர மாநில தலைவராக விசிகாவின் பொறுப்பை ஏற்று பணியாற்றி கொண்டிருக்கிற நாக்கா ஜேக்கப் வித்யாசாகர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். சித்தூர் தனி தொகுதியில் PTM Sivaprasad கட்சியினுடைய ஆந்திர மாநில பொதுச் செயலாளர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். விசாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் கட்சியினுடைய பொருளாளர் ஆந்திர பிரதேசம் ஜார்ஜ் பங்காரி வேட்பாளராக போட்டியிடுகிறார். திருப்பதி தனித்தொகுதியில் மாநில செயலாளர் டாக்டர் முருகேசன் பிரபு வேட்பாளராக போட்டியிடுகிறார். ராஜம்பேட் நாடாளுமன்ற தொகுதியில் மாநில செயலாளர்களுள் ஒருவர் பொந்தலப்பள்ளி சந்திரசேகர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். கடப்பா நாடாளுமன்ற தொகுதியில் ரமாஜி இமானுவேல் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்த 6 தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனித்து போட்டியிடுகிறது, தனி சின்னத்தில் போட்டியிடுகிறது. அதே போல கேரளாவில் இடுக்கி தனி தொகுதி தோட்ட தொழிலாளர் யூனியன் தலைவராகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொறுப்பாளராகவும் உள்ள மா செல்வராஜ் வேட்பாளராக போட்டியிடுகிறார். கோட்டயம் தொகுதியில் ஜீவன் கே விஜயன் மலையாள சமூகத்தை சார்ந்தவர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். கொல்லம் நாடாளுமன்ற தொகுதியில் வழக்கறிஞர் KR Meena வேட்பாளராக போட்டியிடுகிறார். 3 தொகுதிகளில் கேரளாவில் போட்டியிடுகிறோம். இது தனிச்சின்னத்தில் போட்டியிடுகிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. சிதம்பரம் தனித்தொகுதி, விழுப்புரம் தனித்தொகுதி. இந்த 2 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் சிதம்பரம் தனித்தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வேட்பாளராக போட்டியிடுகிறார். விழுப்புரம் தனித்தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் து ரவிக்குமார் அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். தமிழகத்தை பொறுத்தவரையில் சிதம்பரம் தனித்தொகுதியில் நான் தனி சின்னத்தில் போட்டியிடுகிறேன்.
இரண்டு தொகுதிகளிலும் கட்டாயம் வெற்றி பெற்றாக வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு கூட்டணி கட்சியான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உதயசூரியன் சின்னத்தில் விழுப்புரம் தனித்தொகுதியில் போட்டியிடுவதென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முடிவெடுத்திருக்கிறோம். இரண்டு தொகுதிகளில் தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது.
சிதம்பரத்தில் மட்டும் தனி சின்னத்தில் போட்டியிடுவதற்கான காரணம்?
தனிச்சின்னத்தை நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் கேட்டு பிப்ரவரி 18ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு 18 தேதி ஆகிறது. இதுவரையில் எங்களுக்கு தேர்தல் சின்னம் ஒதுக்குவதில் ஏனோ காலதாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் விளங்கவில்லை. முதலில் நாங்கள் மோதிரம் சின்னம் கேட்டோம், அதை ஒதுக்கவில்லை. இரண்டாவது நாங்கள் வைரம் சின்னம் கேட்டோம், ஒரு வாரம் கழித்து வேறு யாருக்கோ ஒதுக்கப்பட்டு விட்டது என்று காரணம் சொன்னார்கள். மூன்றாவது பலாப்பழம் சின்னம் புதிதாக அந்த பட்டியலில் இடம்பெற்றிருந்தது, அந்த சின்னத்தை கோரினோம். அது கிடைக்கும் என்று அவர்களே தொலைபேசி மூலம் உறுதியளித்தார்கள். ஆனால் கடைசியில் அந்த சின்னத்தையும் வேறு யாருக்கோ ஒதுக்கிவிட்டார்கள். அடுத்து மீண்டும் ஒரு பட்டியலை கேட்டு எங்களிடத்திலே பெற்றிருக்கிறார்கள். இந்த சின்னத்தை ஒதுக்குவதில் தேர்தல் ஆணையம் காலம் தாழ்த்துவது ஏன் என்று விளங்கவில்லை. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்திற்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. விரைந்து தொகுதிக்கு செல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிறது. ஏற்கனவே சிதம்பரம் தொகுதியில் தனிச்சின்னத்திலே நின்று வெற்றி பெற்றிருக்கிறோம். தனிச்சின்னம் 2009 2014 சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டு மக்கள் அவ்வாறு தனிச்சின்னத்திலே வாக்களிக்க பழகியிருக்கிற நிலையில் நான் அந்த தொகுதியில் தனிச்சின்னத்தில் போட்டியிடுவது என்று முடிவெடுத்திருக்கிறேன்.
இப்ப கட்சியில வந்து ஒருத்தர் தனி சின்னம், இன்னொருத்தர் உதயசூரியன் சின்னம்ன்றது கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு எப்படி சரியா இருக்கும்?
இது எல்லா நலன்களை எல்லாம் கருத்தில் கொண்டு விவாதித்து நீண்ட நெடிய விவாதத்திற்கு பிறகு இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். கூட்டணி கட்சியினுடைய சின்னத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம். பிரபலமான ஒரு சின்னத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம்.
அது இரண்டு வேட்பாளர்களுக்கும் வாய்ப்பு இல்லாம இருக்குமா? இரண்டு வேட்பாளருமே அதுல உதயசூரியன் நிக்கிறதுல ஏதாவது சிக்கல்?
இது எங்களுக்கு இடையிலே சுமூகமான முறையில் கலந்தாய்வு செய்து எடுக்கப்பட்ட முடிவு. இதனால் எந்த சிக்கலும் இல்லை.
சார், உதயசூரியன்ல நீங்க நின்றிருந்தா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இன்னும் அதிகரிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
எப்பொழுதும் வெற்றி, எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கிறது. 1 லட்சம் வாக்குகளுக்கு மேல் எங்கள் தலைவர் வெற்றி பெறுவார்.
ஏற்கனவே நட்சத்திரம் சின்னத்திலே வெற்றி பெற்றிருக்கிறோம். தனி சின்னத்தில் அந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான நம்பிக்கை இருக்கிறது. விழுப்புரம் சின்னத்திலும் விழுப்புரத்தில் போட்டியிடக்கூடிய சின்னத்திலும் நாங்கள் வெற்றி பெறுவோம். எந்த காரணத்தை முன்னிட்டும் அந்த தொகுதியையும் நாங்கள் இழந்துவிடக்கூடாது என்கிற காரணத்தினால் ஒரு ராஜதந்திர முடிவாகத்தான் இந்த முடிவை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம்.
சார், உங்க களத்துல திமுகவும் விழுப்புரத்துல வந்து பாமகவும் போட்டியிட போகிறது. இரண்டு கட்சிகளையுமே வந்து எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்யலாம், பணத்தால் அவர்கள் எங்களோடு மோத முயற்சிக்கலாம். எல்லாவற்றையும் தாண்டி எங்களுடைய பொது வாழ்வில் இருக்கிற தூய்மை, நேர்மை, மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் பணியாற்றி வருகிற அர்ப்பணிப்பு, அனைத்து தரப்பு மக்களின் நலன்களுக்காக நாங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிற போராட்டங்கள், இவை அனைத்தும் மக்களின் நல்லாதரவை பெற்றுத்தரும். எல்லா அடாவடிகளையும் தாண்டி, அதிகார துஷ்பிரயோகங்களையும் தாண்டி திமுக கூட்டணி 40க்கு 40 வெற்றி பெறுவோம்.